கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரிய மனமகிழ்ச்சி. இந்த நாளிலே பரலோக தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு சந்தோஷம். அருமையானவர்களே, கடந்த நாட்களிலே வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் வந்து ஊழியம் செய்த ஏராளமான மிஷினரிகளை பற்றி சொல்லி வந்தேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இந்தியாவில் அந்த மாதிரி அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி கேட்கலாம். அதனால் இன்றைக்கு நான் வரும்போதே என் மனசில் இந்தியாவில் என்னோடு நெருக்கமான நான் நேரில் பார்த்த அனுபவம் உள்ள தேவ மனிதர்களை உங்களோடு பேசுவது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நேற்று நான் பேசும்போது கூறினேன், பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அந்த விலை உயர்ந்த நளத தைலத்தை வெள்ளைக்கல் பரணி என்ற அந்த அது சாதாரண மனிதர்களால் உபயோகிக்கப்படாத பெரிய ராஜாக்கள் அரண்மனைகளில் மட்டும் பயன்படுத்தப்படுகின்ற விலை உயர்ந்த அந்த நளதத்தை ஒரு சாதாரண பெண் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து பணம் சேர்த்து வாழ்நாள் முழுவதும் சேர்த்த பணத்தை கொண்டு அந்த நள தைலத்தை வாங்குகிறான். அதை இயேசுக்கென்று வாங்குகிறான். ஏசப்பா மேலே அதை ஊற்றி அபிஷேகம் பண்ணி அவரை கனம் பண்ண வேண்டும் என்று வாங்குகிறான். வாழ்நாளெல்லாம் தன்னுடைய உழைப்பு அதில் இருக்கு. அதை உடைத்து ஊற்றினாள், உடைத்து ஊற்றினாள் என்று வேதவசனம் சொல்லுது. தொடர்ந்து 4ஆம் வசனம் 5ஆம் வசனங்களில் அதை பற்றி விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு.
அந்த சம்பவம் அது வெறும் நள தைலம் மட்டுமல்ல, மனிதர்கள் தன் முழுமையை, தனக்கு இருக்கின்ற அனைத்தையும், வரங்கள், தாலந்துகள், செல்வங்கள், தன்னுடைய வாழ்வு முழுவதையும் இயேசுவுக்கே உடைத்து ஊற்றிய ஒரு அனுபவம். அதைத்தான் அங்கே விளக்கி காட்டுகிறார் இயேசு. அருமையானவர்களே, அப்படி தன் வாழ்வை உடைத்து ஆண்டவருக்கென்று ஊற்றிவிட்டாள் அந்த ஸ்திரீ என்று வேதம் சொல்லியிருக்கு. அருமையானவர்களே, அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவரை சுற்றி இருந்தவர்கள், நெருக்கமான சீடர்கள், இது இவ்வளவு விலை உயர்ந்த ஒரு பொருளை இப்படி உடைச்சி ஊற்றிட்டாள, வேஸ்ட் பண்ணிட்டா, வீணாக்கிட்டா, அது வேஸ்ட், அப்படி முறுமுறுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம தேசத்தில் இயேசுவுக்கென்று தன்னை, தன் வாழ்வை ஊற்றி விட்டவர்கள் நூற்றுக்கணக்கா ஆயிரக்கணக்காக உண்டு, ஆயிரக்கணக்காக உண்டு இந்தியர்கள். மெட்ராஸில் MCC என்ற ஒரு பெரிய கல்லூரி நூற்றாண்டுகளாக நம்ம சென்னை பட்டணத்தில் அது இயங்கி கொண்டிருக்கிறது. மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட கல்லூரி. டஃப் என்ற தலை சிறந்த மிஷினரி அவருடைய முயற்சியினால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஆங்கில பள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு பெரிய கல்லூரியாக இன்று இயங்கி கொண்டு இருக்கிறது. அந்த டஃப் என்பவர் ஒரு வாலிபனை இந்தியாவுக்கு கூட்டு வர்றாரு, அவர் நாட்டிலேருந்து கொண்டு வர்றாரு. ஆண்ட்ரசன் அவர் பேர். அந்த கல்லூரி முகப்பில் ஆண்ட்ரசனுடைய கற்சிற்பம் அங்கே இருக்குது. அந்த ஆண்ட்ரசனால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கல்லூரியில் இந்தியாவின் தென் எல்லையிலே, குறிப்பாக திருநெல்வேலி பகுதியிலிருந்து சிறந்த மாணவர்கள் அந்த கல்லூரியில் படிக்க வருவாங்க. நான் நினைக்கிறேன் 10,000 பேர் சென்னை திருநெல்வேலியில் படிக்கிறாங்கன்னா அதில் 1-2 பேர் தான் உயர்கல்விக்காக இந்த சென்னை கல்லூரிக்கு வருவாங்க. 10,000த்தில் 1-2 பேர் தான் வருவாங்க. வசதி உள்ளவங்க, பணம் செலவழிக்க முடியுங்கிறவங்க. அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னால், 60 ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு தெரிந்த ஒரு முதலூர் சகோதரன் மைக்கேல், அவர் பேர் மைக்கேல், அந்த கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் ஒரு ஃபவுண்டர்களில் ஒருவர் பேட்ரிக் ஜாஸ்வா அண்ணன், அவரும் அதே நேரத்தில் இடையன்குடிங்கிற கிராமத்தில் அவர் படித்து பாளையங்கோட்டை கல்லூரியில் BA முடித்து அதற்கு மேற்கல்வி யாரோ ஒருத்தர் தான் படிப்பாங்க. அப்படிப்பட்ட காலம். அந்த காலத்தில் பேட்ரிக் ஜாஸ்வா அண்ணனும் இந்த கல்லூரியில், மெட்ராஸ் MCC கல்லூரியில் மேற்படிப்பு MA படிப்பதற்காக வந்தார். பிலாசபி படித்தார். அந்த நாட்கள் 60 ஆண்டுகளுக்கு முன்னால், அந்த நாட்களில் அந்த கல்லூரியில் ஒரு ஜெபக்குழு இருந்தது. காலகாலமாக அந்த கல்லூரியில் கூடி ஜெபிக்கிற வாலிபர்கள், கூடி ஜெபிக்கிற வாலிபர்கள். அதில் பேட்ரிக் அண்ணன், இந்த அருமையான மைக்கேல் அண்ணன், இது போன்ற உயர்கல்வி கற்கின்ற இந்த மாணவர்கள் கூடி ஜெபித்தார்கள். அவங்க பெற்றோர்கள் வெளிநாடுகளில் இருந்ததுனால தான் அவங்க அந்த ஹையர் ஸ்டடி படிக்க முடிந்தது. அவங்களுக்கு ஒரு பாக்கெட் மணி அவங்க பெற்றோர்கள் அனுப்புவாங்க. அந்த காசை செலவழிக்காமல் அதை போட்டு அந்த ஜெபக்குழுவை நடத்தினாங்க. அந்த ஜெபக்குழுவை நடத்தினாங்க. அவர்கள் ஊழிய வாஞ்சையினால் அந்த மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் அந்த கல்லூரிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பகுதியில் குஷ்டரோகிகள் நிறைய இருந்தாங்க.
இப்போல்லாம் அது கிடையாது. அந்த காலத்தில் 60 வருஷத்துக்கு முன்னாலே இருந்தாங்க. அவங்க மத்தியில் ஊழியம் செய்வாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அங்கே நல்லா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆராதனை முடிஞ்ச பிறகு அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அங்கே அந்த ஜெபக்குழு அங்கத்தினர்கள், அந்த சகோதரர்கள் அந்த குஷ்டரோகிகள் மத்தியில் வேலை செய்தாங்க. அந்த இப்போது அங்கே ஒரு MCC மூலமாக கட்டப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி இருக்குது. முப்பேடு என்ற அந்த கார்னரில் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலை அந்த கல்லூரி அவங்க ஊழியத்துக்கு உதவியாக கட்டி கொடுத்தது. அதில் குஷ்டரோகிகள் ஒரு ஹாஸ்பிட்டல் என்று ஆரம்பித்தார்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க அங்கே வருவாங்க, மற்றவங்களும் வருவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாக ஊழியம் தொடர்ந்தது. அப்படிப்பட்ட காலத்தில் அந்த வாலிபர்கள் மத்தியில் ஒரு வாஞ்சை, நம்ம இங்கேயே ஊழியம் செய்து திருப்தியாக இருக்கிறோமே, ஏன் கேள்விப்படாத பகுதிக்கு, இயேசு என்ற வார்த்தை தெரியாத இடத்திற்கு நாம் அனுப்புனா என்ன? நம்ம சம்பாத்தியம் பண்ணலை, அப்பா அம்மா அனுப்புன அந்த பாக்கெட் மணியில் நம்ம எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி அந்த காசை வச்சு நம்ம எப்படியாவது ஒரு மிஷினரியை வடநாட்டுக்கு அனுப்பணும் என்ற எண்ணம் அந்த வாலிபர்களுக்குள்ளே உருவாயினது. அப்போது நண்பர் சுவிசேஷ ஜபக்குழு ஆரம்பிக்கப்படவில்லை. அந்த ஃபவுண்டரில், FMBB ஃபவுண்டரில் ஒருவர் பேட்ரிக் ஜாசோ அண்ணன். அந்த FMBB ஆரம்பிக்கப்படுவதற்கு காரணமாய் இருந்த நிகழ்ச்சியை தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த கல்லூரியில் ஒரு சிறு கூட்ட மக்கள் கூடி ஜெபிச்ச அந்த வாலிபர்கள் பாக்கெட் மணியை போட்டு முதல் மிஷினரியை அனுப்பணும் அந்த எண்ணம் வந்தபோது அந்த கல்லூரியில் MA படித்து கொண்டிருக்கிற மாணவர் தான் மைக்கேல். அவர் தன்னை அர்ப்பணித்தார். படித்து முடித்த உடனே கர்த்தருடைய ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்தார். பாருங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்க மத்தியிலே ஒருத்தர் எழும்புறார். MA முடித்த உடனே, அந்த காலத்தில் ஒருத்தர் MA முடிக்கிறாருன்னா அது ஒரு பெரிய அதிசயம். ஏன்னா அந்த காலத்தில் கல்லூரிகள் கிடையாது. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு கல்லூரி இருக்கும். சில டிஸ்ட்ரிக்டில் கல்லூரியே இருக்காது. அவங்கெல்லாம் இங்கே சென்னை பட்டணத்துக்கு வந்து படிப்பாங்க. வசதி உள்ளவங்க தான் படிக்க முடியும். ஹாஸ்டல் ஃபீஸ் வசதி இல்லாதவங்க அதை படிக்க முடியாது. அப்படி படித்து கொண்டு இருந்த அந்த மைக்கேல் என்பவர் தான் வாழ்க்கையை இயேசுவுக்காக அந்த நளதம் என்ற தைலத்தை உடைச்சி ஊத்துனாள்னு சொல்லியிருக்குமே, தான் லைஃபை ஆண்டவருக்கென்று அந்த கல்லூரியிலே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஐக்கியத்தின் மத்தியில் அவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே தன்னை ஆண்டவருக்காக உடைத்து ஊற்றிவிட்டார். அந்த காலத்தில் எம்ஏ முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு உயர்ந்த பதவியை தான் தேடுவாங்க, உயர்ந்த பதவி. ஆனால் இவர் ஆண்டவருக்காக தன்னை உடைச்சி ஊற்றிட்டார். ஊழியத்தை அங்கேயே ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கு அந்த முப்பேடு இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலும் இருக்குது. 60 ஆண்டு கழிஞ்சிட்டு. அருமையானவர்களே, மற்ற சக மாணவர்கள், சக ஜெபக்குழு அங்கத்தினர்கள் சேர்ந்து கொஞ்சம் காசு தான் வரும், அந்த காணிக்கையை கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அவர் எம்ஏ முடித்த உடனே நாகர்கோவில் பெண்கள் கல்லூரி, நாகர்கோவிலில் இன்றைக்கும் இருக்குது, அந்த கல்லூரி ப்ரொஃபஸர் ஒருவரை திருமணம் செய்தார். குடும்பமாக தான் அவங்க வடநாட்டுக்கு போனாங்க. இங்கே உள்ள வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்க வடநாட்டுக்கு மிஷினரியாக போனாங்க. இமயமலை அடிவாரத்துக்கு போனாங்க. பிறகு ஆண்டவருடைய நடத்துதலால் அவங்க ரெண்டு பேருமே நைஜீரியா நாட்டுக்கு போனாங்க. இந்த ரெண்டு பேரும் நம்ம நாட்டை தேடி வந்திருக்காங்க, இவங்களை நம்ம இழந்துடக்கூடாது. ரெண்டு பேரையும் DUDO district education ஆஃபீஸராக மாற்றுறாங்க. லட்சக்கணக்கான ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு அதிகாரியாக இருந்துக்கிட்டே ஊழியம் செய்கிறாங்க. முதல்ல எல்லா ஆசிரியர்களையும் ரட்சிப்புக்குள் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஸ்கூல்ஸ், அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பொறுப்பு. ரெண்டு பேரும் படித்தவங்க, ரெண்டு பேருக்கும் உயர்ந்த பதவி. பாருங்க, கண்ண நேரத்தில் எல்லாத்தையும் மாத்துறாரு. எல்லா ஆசிரியர்களையும் முதலாவது வேலையாக ரட்சிப்புக்குள் நடத்துகிறாங்க. அவர்களை கொண்டு மாணவர்களை சந்திக்கிறாங்க, கிராமங்களை சந்திக்கிறாங்க. ஊழியம் பலமானது. அப்போதுதான் அந்த காட்டு மக்களை குறித்த எண்ணம், நம்ம இங்கேயே திருப்தி ஆயிடக்கூடாது, இந்த ஊழியத்தையே திருப்தி ஆயிடக்கூடாது. மனுஷனை சாப்பிட்ற மக்கள் அவங்க மனம் திரும்பணும். முழங்கால் போட்டு இயேசுவே இயேசுவேன்னு கூடுறார். அந்த கண நேரத்தில் வெண்ணுடை தரித்த தூதர்கள் அவரை சுற்றி உலாவுறாங்க.
இந்த ஜனங்கள் பயந்து ஓடுறாங்க, பயந்து ஓடுறாங்க. அவர் ஆண்டவரை துதிக்கிறார், ஆண்டவரை துதிக்கிறார். பயப்படாதுங்க. அவங்க லாங்குவேஜை இந்த ஆசிரியர் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருந்தார். அதனால் பயப்படாதுங்க, நான் உங்களுக்கு நல்லது சொல்ல வந்திருக்கேன். வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம் இயேசு என்ன அனுப்பியிருக்கிறார். அந்த தெய்வமே என்ன உங்க மத்தியில் அனுப்பியிருக்கிறார், உங்களை காப்பாற்ற, உங்களுக்கு நல்லது செய்ய என்ன அனுப்பியிருக்காரு. அவங்க மொழியில சொல்றாரு. அவங்கெல்லாம் ஓடினவங்க வர்றாங்க, மறுபடியும் வர்றாங்க, சுற்றி வர்றாங்க, பணிஞ்சி உள்ள சாஷ்டாங்கமாக விழுறாங்க. தேவதூதர்கள் சூழ்ந்து நிற்க அவர் அவர்களுக்கு முதல் செய்தி கூறுகிறார். முதல் செய்தி கூறுகிறார், உங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கோம், தெய்வம் என்னை அனுப்பியிருக்கிறார், கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார், அவர் பெயர் இயேசு. அதான் முதல்ல சொன்னார், அவர் பெயர் இயேசு. அருமையானவர்களே, அந்த காலத்தில் அவங்க மொழியில் இயேசுன்னா எப்படி சொல்கிறது? அவர் தமிழில் தான் இயேசுன்னு சொல்கிறார். அருமையானவர்களே, ஒரு நாகர்கோவில் ஒரு ப்ரொஃபஸர், ஒரு முதலூர் ஒரு வாலிபன், MA படித்தவர், இளம் வயதில் 23 வயசில் போகிறாங்க ஐயா. அந்த காட்டுக்குள்ள முதல் சுவிசேஷம் சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு அந்த ஊழியம் வளர்ந்தது, அந்த ஊழியம் வளர்ந்தது. அவர் அதே டிஓவா இருந்து கொண்டே அந்த மக்களை சந்திக்கிறார். அந்த மக்கள் மத்தியில் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். முதியோர் கல்வி, குழந்தைகள் கல்வி, ஆசிரியர்களை தைரியம் கொடுத்து அவங்கள கூட்டு வந்து காட்டுறார். ஆசிரியர்களுக்கு அதை கவர்மெண்ட் ஸ்கூலாக மாத்துறார். அரசாங்க அனுமதியோடு அந்த காட்டு மக்கள் மத்தியில் ஸ்கூல் ஆரம்பிக்கப்படுது. அரசாங்க அர்ப்பணித்த நைஜீரிய ஆசிரியர்கள் அங்கே வந்து டீச் பண்ணுறாங்க. ஊழியம் வளருதையா. இஸ்லாமிய நாடு, கிறிஸ்தவ மிஷினரிகள், அதுவும் நம்ம ஊர் தமிழ்நாட்டு மிஷினரிகள் திருநெல்வேலி கன்னியாகுமரி மிஷினரிகள், அந்த நைஜீரிய காட்டு மனிதர்கள், மனுஷனை சாப்பிட்றவங்கள மாற்றிட்டார். அங்கே பேப்டிசம் ஆராதனை நடந்துச்சு. அந்த நரபலி செலுத்துகிற செட்டு இருக்குல்ல, அந்த பாறையில் மனிதனை கொத்துக்கறியாக்கி சாப்பிட்ற இடம் இருக்குல்ல, அதை விரிவாக செட்டு போட்டு ஆண்டவரை ஆராதிக்கும் ஸ்தலமாக மாற்றப்பட்டது. அரசாங்க பதவியில் இருந்துக்கிட்டே, டிஓவாக இருந்து கொண்டே அங்கே வேலை செய்கிறார். மறுபடியும் அங்கே ஆட்சி மாறினது. வேறொருவன் ஒரு இஸ்லாமிய அதிபராக வந்தான் நைஜீரியாவில். இதை கேள்விப்பட்டு இதை நான் நேரில் பார்க்கணும். நம்ம நாட்டில் மனிதனை சாப்பிட்ற மக்கள் மனிதர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள், உடை உடுத்திருக்காங்க, அந்த பகுதியில் தைரியமாக போக முடியும், அந்த பகுதியை விவசாய நிலமாக மாற்ற முடியும், அந்த பகுதியை அந்த நைஜீரியாவில் செழிப்பான பகுதியாக மாற்ற முடியும்னு சொல்லி எஜுகேஷன் மினிஸ்டர், விவசாய மினிஸ்டர், பெரிய பெரிய கவர்மெண்ட் மந்திரிமார்கள்லாம் வர்றாங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வர்றாங்க. அப்போ தான் ஒரு ஜீப் போடுற அளவுக்கு அங்கே ஒழுங்கு செய்யப்படுது. பெரிய ரோடுலாம் போட்டுடல, 100 கிலோமீட்டர் அவங்க போனோம், ஒரு பாதை உண்டாக்கப்படுது. ஜீப்பில் அவங்கள கூட்டு போகிறாங்க. அந்த அதிகாரிகள்லாம் வர்றாங்க. அந்த அதிகாரிகள் நேரில் பார்க்குறாங்க. இந்த மக்கள் மத்தியில் அந்த கத்திகள் மறக்கக்கூடாது என்பதற்காக அந்த கூரையில் உள்ள கத்திகள்லாம் இருக்குது. எப்படி கொத்துக்கறியாக்கி சாப்பிடுவாங்க அதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அந்த மனிதர்கள் மனம் திருப்பி ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக வாழ்வதை, உடை உடுத்தி வாழ்வதை, படிப்பதை நேரில் கண்டார்கள். இந்த ரெண்டு பேருக்கும் பதவி உயர்வு கொடுக்கப்பட்டது, இன்னும் வசதி செய்யப்பட்டது, ஊழியத்தை விரிவாக்கினார்கள். இன்னும் ஆட்சி மாறியது. நைஜீரியாவில் அடிக்கடி இராணுவ புரட்சி, மக்கள் புரட்சி, பழைய அதிபரை அப்படியே கொண்டு வருவாங்க, புதிய அதிபர்கள் வருவாங்க. அப்படி ஒரு மாற்றம். அவன் கிறிஸ்தவத்துக்கு விரோதமானவன் மனிதன். இவர் எல்லாரையும் கிறிஸ்தவர்களாக்கிட்டார்னு உடனே அவனுக்கு அதை பொறுக்கில்லை. இன்னும் கொஞ்ச நாள் இவர்களை விட்டால் இந்த தேசம் முழுவதும் கிறிஸ்தவங்களாயிரும், இஸ்லாமியம் மறக்கப்பட்டுரும்.
இவர்களை அரெஸ்ட் பண்ண சொல்கிறான். ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்கிறான். இந்தியா விட்டு உடனே போகணுன்னு சொல்கிறான். நிறைய கஷ்டங்கள் வந்தது. அவன் மகனை கொல்றதுக்கு முயற்சித்தார்கள். அவன் கல்லூரியில், இந்தியாவில் அவன் கல்லூரி படித்துட்டு இருக்கான். மகள் நைஜீரியாவில் மெடிக்கல் காலேஜில் படிச்சிட்ருக்கா. இந்த சூழ்நிலையில் அவர் மைக்கேல் மிஷினரி நாடு கடத்தப்படுகிறார். அந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார். ஏற்கனவே பயிற்சி கொடுத்து சபையை நடத்த, திருச்சபையை பாதுகாக்க, விசுவாசத்தில் அவர்கள் வளர நல்ல பயிற்சி கொடுத்திருந்தார். அந்த மலை மக்கள், மற்ற மக்கள், கிராம மக்கள் நல்ல பயிற்சி கொடுத்திருந்தார். ரெண்டு பேருமே கடினமாக உழைச்சிருந்தாங்க. அவங்க நாடு கடத்தப்பட்டாங்க. இந்தியாவுக்கு வந்தாங்க. தன் வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருக்காக ஊற்றினவர்கள். வயதான காலத்தில் முதலூரில் தான் இருந்தாங்க. முதலூரில் தான் இறந்தாங்க. மகள் நைஜீரியாவில் இன்றைக்கும் டாக்டராக இருக்கா. நம்ம மக்களும் ஆண்டவருக்காக தான் வாழ்க்கையை உடைத்து ஊற்றியவர்கள், உடைத்து ஊற்றியவர்கள். நானும் மைக்கேல் அண்ணனும் ஒன்றாக பல ஊர்களுக்கு ஊழியத்துக்கு போயிருக்கோம். பல ஊர்களுக்கு ஊழியத்துக்கு போயிருக்கோம். பல நாள் ஒன்றாக நாங்கள் தங்கியிருக்கோம். ஒன்றாக ரா முழுதும் ஜெபம் பண்ணியிருக்கோம். அவரோடு ஊழியம் செய்த நாட்களில் அவர் செய்த ஊழியங்களை என்னோடு நேருக்கு நேர் சொன்னதை நான் இன்றைக்கு உங்கள் மத்தியில் சொல்கிறேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்க எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, நாம் அநேக வெளிநாட்டு மிஷினரிகளைப் போல, நாமும் நம்ம வாழ்க்கையை ஆண்டவருக்கு உடைச்சி ஊற்ற முடியும். ஆண்டவரால் பயன்படுத்தப்பட முடியும். அன்று நைஜீரியாவில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த எழுப்புதல் தீ, சுவிசேஷ பணி இன்னைக்கும் ஒருவேளை நைஜீரியா கொடிய ஒரு நாடு, கொடிய அதிபர்கள் வாழ்ந்த ஒரு நாடு. கிறிஸ்தவத்தை நசுக்கி அழிக்கணும்னு நினச்ச மன்னர்கள். இன்றைக்கும் அங்கே கிறிஸ்தவம் வளருது, அது வளர்ந்துகிட்ருக்கு. பேய்க்கு அது பொறுக்கலை, நாட்டை விட்டே வெளியேற்றினான். இந்தியாவில் வந்து அவங்க இறந்தாங்க. அவங்க பிள்ளைங்க இன்னும் உயிரோடு இருக்காங்க. அவங்க பிள்ளைங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். நைஜீரியாவில் MBBS படித்த அவருடைய மகள் நைஜீரியாவிலே வாழ்கிறா. நைஜீரியன் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டா. திருமணம் செய்து அங்கே வாழ்கிறா. ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபிக்கணும். இன்னும் அநேக காரியங்கள் உண்டு, பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் உங்களோடு ஒரு காரியம் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையை உடைத்து ஆண்டவருக்கு ஊற்றி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். அந்த ஸ்திரீ என் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னு ஏங்கினான். ஒரு சாதாரண ஸ்திரீ. ஆனால் அவளுக்கு அப்பா அம்மா கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் தான் உண்டு. ஒரு தாய் தகப்பன் இல்லாத ஒரு குடும்பம் அது. அந்த பெண் என் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், என் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும் ஏங்குனா. ஒன்றும் இல்லாத ஒரு ஏழை வீடு, ஆனால் அவள் விரும்புகிறா என் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். நீ கூட அப்படி இருக்கலாம். உன் வாழ்க்கையில் ஒரே நோக்கம், என் ஆண்டவரை நான் மகிமைப்படுத்தணும். விலை உயர்ந்த ஒன்று இந்த சரீரம், இந்த மனிதன், இந்த நவநீதன், இந்த மைக்கேல், உன்னைத்தான் சொல்கிறேன். விலை உயர்ந்த ஒன்று நீ. அது ரொம்ப ரொம்ப படித்து அறிவாளியாக இருக்கிற, ரொம்ப அனுபவம் உனக்கு உண்டு. விலை உயர்ந்தது இந்த உலகத்திலே விலை உயர்ந்தது நீதான். அதை உடைத்து இயேசுவுக்கு ஊற்றினாள். நீ கொடுக்க முடியுமா அவருக்கு? ஆண்டவருக்கு ஒன்றை கொடுக்க முடியுமா? உடைத்து அப்படியே தான் வாழ்க்கையை ஊற்றுதல். அப்படியே திறந்து கொஞ்சம் ஊற்றிட்டு மூடி வைக்கிறது இல்லை. அப்படி மூடி வைக்க முடியாது. அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த நளதம் திறந்தாலே அப்படியே அப்படியே ஆகாயத்தில் அப்படியே கரைஞ்சிரும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ஒன்றும் இருக்காது. அப்படியே ஆகாயத்தில் மைல் கணக்காக அந்த மணம் பரம்பிக்கிட்டே இருக்கும். உடைத்து ஊற்றினாள்.
எத்தனை வழியாக உடைப்பீங்க? என் ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். ஆண்டவருடைய சிரசில் ஊற்றினாள், சிரசில் ஊற்றினாள். அநேகர் முறுமுறுக்கிறாங்க, வீண் வேஸ்ட் பண்ணிட்டா அந்த விலை உயர்ந்த பொருளை. ஆனால் ஆண்டவர் சொல்றார், இவள் நல்ல காரியம் செய்தாள், என்னை அடக்கம் பண்ணுவதற்கு முந்தி கொண்டாள், தைலம் பூச முந்தி கொண்டாள். நான் செத்த பிறகு என் டெட் பாடிக்கு நிறைய ஒரு தைலம் பூசினாங்க. இவ்வளோ நான் உயிரோடு இருக்கும்போது என் மேலே தைலத்தை ஊற்றி என்னை மகிமைப்படுத்தினாள், என்னை மகிமைப்படுத்தினாள். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? இயேசுவே, அனித்தியமான உலகத்தில் வாழ்கிறோம், உமக்காக வாழ, என் லைஃப்பை உமக்கு உடைச்சி ஊற்ற, உம்மை மகிமைப்படுத்த, எனக்கும் அந்த மரியாளை போல, அந்த ஸ்திரீயை போல எனக்கும் கிருபை தாரும், கனிவான உணர்வை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.